பாரத கதை கதையினுடைய முதல்வனாக வந்து சேருகிறான் சந்தனு. சந்தனு ஆட்சி செய்கிறான். ஒரு நாள் கங்கை கரையிலே அவன் உலாவுகிற பொழுது அழகான ஒரு பெண்ணொருத்தியை காண்கிறான். என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று அவன் வேண்டிக் கொள்ள அந்த பெண் நிபந்தனை விதிக்கிறாள். என் வரலாற்றை கேட்கக்கூடாது என்பது ஒன்று, நான் என்ன காரியம் செய்தாலும் என்னை நீ அது தடுக்கக்கூடாது என்பது இன்னொன்று. நான் கொடுமையான காரியங்களை செய்தாலும் தடுக்கக்கூடாது, தடுத்தால் உன்னை விட்டு பிரிந்து விடுவேன் என்கிறாள் அந்த பெண். சம்மதித்து திருமணம் செய்கிறான் சந்தனு. திருமணமாகி இன்பமாக வாழ்கிறார்கள். முதல் குழந்தை பிறக்கிறது. எல்லையற்ற மகிழ்ச்சி கொள்கிறான் சந்தனு. குழந்தையை காண வேண்டும், தாயை காண வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருந்த அவனிடம் தூதர்கள் வந்து அந்த பெற்ற பிள்ளையை அந்த தாயானவள் அரசனுடைய மனைவி கங்கையிலே கொண்டு போய் எரிந்து எறிந்துவிட்ட செய்தியை சொல்கிறார்கள். மனம் துணுக்குற்றாலும் மனைவி மேல் கொண்ட காதல் காரணமாக அதை சகித்துக் கொள்கிறான் சந்தனு. தொடர்ந்து பிள்ளைகள் பிறக்கிறார்கள். ஏழு பிள்ளைகளையும் தாய் கொண்டு போய் கங்கையிலே போடுகிறாள். எட்டாவது பிள்ளை பிறக்கிற பொழுது சந்தவினை சந்தனுவினுடைய பொறுமை போய்விடுகிறது. இப்படியே சந்ததி முழுவதையும் அழித்தால் தான் பிறந்த அந்த சந்திர வம்சத்தை யார் காப்பார்கள் என்று மனம் பதறியவனாகிய சந்தனு எட்டாவது குழந்தையை அவள் தூக்கப் போகிற பொழுது தடுக்கிறான். தடுத்த உடனே, இனி நீ என்னை நான் சொன்ன நிபந்தனையை மீறிவிட்டபடியால் உன்னை விட்டு போகப் போகிறேன் என்கிறாள் அந்த பெண். ஏன் இந்த காரியத்தை செய்தாய்? ஒரு தாய் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீ செய்வதற்கான காரணம் என்ன என்று சந்தனம் சந்தனு கேட்க பழைய தன்னுடைய வரலாற்றை அந்த பெண் சொல்லுகிறாள். பிரம்மனுடைய சபையிலே தேவர்கள் இருக்கிற பொழுது கங்காதேவியானவள் போய் வணங்குகிறாள் பிரம்மனை. அப்பொழுது வர்ண பகவான் காற்றை வீசச் செய்ய அவள் ஆடை விலகுகிறது. வாயு பகவான் காற்றை வீச செய்ய அவளுடைய ஆடை விலகுகிறது. அதை வர்ண பகவான் ரசிக்கிறான். அவன் ரசிப்பதைக் கண்டு கங்கையும் மகிழ்ச்சி அடைகிறாள். இவர்கள் இருவருடைய மனநிலையும் கண்ட பிரம்மதேவன் கோபம் கொண்டு, நீங்கள் இரண்டு பேரும் தேவலோகத்திலே பிரம்மலோகத்திலே செய்யக்கூடாத காரியத்தை செய்தபடியால் பூமியில் போய் மானிடர்களாக தோன்றி உங்கள் ஆசையை தீர்த்து கொண்டு மேலே வாருங்கள் என்று சபித்து விடுகிறார். அந்த சாபம் காரணமாக கங்கை இறங்கி வருகிறாள் பூமிக்கு. அப்படி வந்து கொண்டிருக்கிற பொழுது எட்டு பேர் மனவருத்தத்தோடு இறங்கி வருவதை காண்கிறாள். அந்த எட்டு பேரும் யார் என்று கூப்பிட்டு விசாரிக்கிறாள். அவர்கள் நாங்கள் அட்டவசுக்கள் என்று சொல்லி தங்களுக்கு நிகழ்ந்த சாபக்கதையை சொல்கிறார்கள்.
நாங்கள் அட்டவசுக்கள் அண்ணன் தம்பிமார்கள் எட்டு பேரும் ஒரு நாள் வசிட்டருடைய ஆசிரமத்திற்கு போனோம். அங்கே நந்தினி என்கின்ற பசு இருந்தது. அதனுடைய மகிமையைக் கண்டு மகிழ்ந்தோம். எங்களுக்குள் கடைசி தம்பியாக இருக்கக்கூடிய பிரபாசன் என்கின்றவன் மனைவிக்கு தன்னுடைய மனைவிக்கு போய் அந்த பசுவினுடைய பெருமையை சொல்ல, அந்த மனைவியானவள் அந்த பசு தனக்கு வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். அவளை மறுக்க முடியாமல் எங்கள் தம்பி பிரபாசன் எங்களையும் வேண்டினான். வசிட்டருடைய பசுவை திருடுவது பெரும் தவறென்று நாங்கள் சொல்லியும் அவன் விடவில்லை. அவனுடைய ஆசைக்கு நாமும் உடன்பட்டோம். நந்தினியாகிய பசுவை நாங்கள் மீட்டு வந்து பிடித்து வந்து எங்கள் எங்களிடம் வைத்து கொண்டோம். அதை அறிந்த வசிட்டர் சாபமிட்டார். தங்களுடைய தரம் அறியாமல் என்னுடைய தரமும் அறியாமல் இந்த பசுவை களவாடி சென்ற வசுக்கள் பூமியிலே மானுடர்களாக பிறக்கட்டும் என்று சபித்தார். அவரிடம் ஓடி வந்து நாங்கள் சாப விமோசனம் கேட்டோம். அப்பொழுது அந்த வசிட்ட பெருமான், நீங்கள் ஏழு பேரும் பெரும்பாவம் செய்யவில்லை, தம்பியினுடைய தூண்டுதல் காரணமாக செய்தபடியால் பிறந்த உடனே உங்கள் பிறவி முடிந்து போய்விடும், நீங்கள் வந்து சேர்வீர்கள். ஆனால் மனைவியினுடைய சொல் கேட்டு தவறுதலான வழிநடத்தல் செய்தவனாகிய உங்கள் தம்பியாகிய பிரபாசன் மட்டும் கடைசி வரைக்கும் பூமியிலே இருப்பான். அப்படி இருக்கிற பொழுது எந்த பெண்ணாசையினால் இந்த தவறு செய்தானோ அந்த பெண்ணின்பம் அவனுக்கு இல்லாமல் போகட்டும் என்று சபித்தார்கள். அந்த சாபத்தை ஏற்று நாங்கள் பூமிக்கு போய்க் கொண்டிருக்கிறோம். ஆனால் கவலையோடு போகிறோம். நாங்கள் பிறந்தவுடனே எங்கள் உயிர் போகுமா என்று தெரியவில்லையே, அதனால் வருந்துகிறோம் என்றார்கள் அட்டவசுக்களும். கங்கை தன் சாப கதையையும் சொல்லி, நான் பூமியிலே போய் சந்தனு என்கின்ற மன்னனை திருமணம் செய்வேன், என் வயிற்றில் நீங்கள் ஒவ்வொருவராக வந்து பிறவுங்கள், உங்களை நான் பிறந்த உடனே கங்கையில் எறிந்து உங்களுக்கு சாப விமோசனம் தருகிறேன் என்று சொன்னாள். இந்த கதை முழுவதையும் சொன்னவளாகிய கங்காதேவி, அந்த கங்கையினுடைய வடிவம்தான் நான், வர்ணனுடைய வடிவம்தான் சந்தனுவாகிய நீ. பூமியிலே நாங்கள் வந்து பிறந்தோம். அந்த வசுக்களுக்கு நான் கொடுத்த வரத்தின்படி பிள்ளைகளை உடனே உடனே ஆற்றிலே போட்டேன். எட்டாவது பிள்ளையை வசிட்டருடைய சாபம் நிகழ்ந்ததோ என்னவோ நீ தடுத்து விட்டாய். இனி நான் உன்னோடு வாழ மாட்டேன், நானும் போகிறேன். ஆனால் ஒன்று, பிள்ளையை வளர்ப்பது தாயினுடைய கடமை. அந்த கடமை காரணமாக இந்த பிள்ளையையும் நான் அழைத்து கொண்டு போய் அவனை நல்லபடி வளர்த்து உன்னிடம் ஒப்படைப்பேன் என்று கங்கை பிரிந்தாள். கவலையிலே மூழ்கினான் சந்தன். இப்போ கங்கை பிள்ளையை அழைத்து போகிறாள். நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு, ஒரு பிள்ளையை வளர்ப்பதிலே தாய்க்கு பொறுப்புண்டு. தாயினுடைய பொறுப்பு எதுவரை இருக்கும் என்றால், அந்த பிள்ளையினுடைய உடல் சார்ந்த வளர்ச்சி தாயினுடைய கடமை. அதை மறந்துவிடக்கூடாது.
உடல் சார்ந்த வளர்ச்சி தாயினுடைய கடமை, அறிவு சார்ந்த வளர்ச்சி தந்தையினுடைய கடமை. இப்படித்தான் பழைய காலத்திலே நம் மூத்தவர்கள் இருந்தார்கள். பிள்ளைகளை வளர்க்கிற பொழுது தாய் உணவிட்டு அந்த பிள்ளையை ஆரோக்கியமாக வளர்ப்பாள், தந்தை அறிவிட்டு அந்த பிள்ளையை அறிவுபூர்வமாக வளர்ப்பார். இந்த இணைப்பு வந்தால்தான் ஒரு பிள்ளை சரியான முறையிலே வளரும். அதனால்தான் நம் பெரியவர்கள் சொன்னார்கள், தாயோடு உண்டி போயிற்று, தாயோடு அறுசுவை உண்டி போயிற்று. உண்டி போயிற்று என்று கூட புலவர்கள் சொல்லவில்லை. அம்மா சாப்பாடு பிள்ளைக்கு போட்டால் அறுசுவையோடு போடுவாள். தாய்க்கு வேற என்ன வேலை? பிள்ளைக்கு சுவை சுவையாக உணவு போடுவது தானே தாயினுடைய வேலை. அப்போ தாயோடு அறுசுவை உண்டு போயிற்று, தந்தையோடு கல்வி போயிற்று என்றார்கள். ஈன்று புறந்தருள் சங்கப்பாட்டிலே ஒரு தாய் சொல்லுகிறாள், ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. இன்றைக்கும் இந்த மரபை நாம் பேண வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இன்றைக்கெல்லாம் தலைகீழாக மாறிக்கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுடைய கல்வி பொறுப்பையும் இப்பொழுது பெரும்பாலும் எங்கள் ஊரிலே தாய்மாரே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனாலே பல குழப்பங்கள் விளைகின்றன. எங்கள் ஊர் பிரச்சனையை உங்கள்கிட்ட சொல்லி என்ன பிரயோசனம்? தாய்மார்கள் கல்வி பொறுப்பை ஏற்றால் என்ன நடக்கிறது என்றால், அந்த பெண்களுக்கே ஆன இயல்பான தன்மையினாலே பெண்களுக்குள்ளே உள்ள போட்டியை பிள்ளைகளுக்குள்ளே ஏற்றி விடுகிறார்கள். அதனாலே பிள்ளைகளுக்குள்ளே கல்வி போட்டியும் பொறாமையுமாக வளர்க்கப்படுகிறதே தவிர நேர்வழியிலே வளர்க்கப்படுவதில்லை. தந்தை அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தாயாகிய அந்த கங்கை பிள்ளையை நான் வளர்த்து வருகிறேன் என்று கொண்டு போய்விட்டார். சந்தனுவனுடைய நிலையை சற்று நினைத்து பாருங்கள். நேற்று வரை காதல் மனைவியாகிய கங்கை அருகிருந்தால், பிள்ளையை மீட்டு விட்டேன் என்று நினைத்தான், பிள்ளை அருகிருந்தான். திடீரென ரெண்டு பேரும் இல்லாமல் போய்விட்டார்கள். இதுதான் வாழ்க்கை. இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு ரொம்ப இதை புரிந்து கொள்வதற்கு எனக்கு ரொம்ப லேட்டாகிவிட்டது. நாங்கள் நினைக்கிறோம் இன்றைக்கு நான் வாழுகிற வாழ்க்கை ஸ்திரமானது என்ற நினைப்பிலே தான் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வினாடியிலே அது கனவாகும். மறந்து போகாதீர்கள், ஒரு வினாடியிலே கனவாகும். இறைவனுடைய கருணை இருப்பதாலே இன்றைய என் வாழ்வு நிஜமாகிக் கொண்டு இருக்கிறது. பதினாறு ஆண்டுகள் கழிகின்றன. ஒரு நாள் கங்கை கரையிலே சந்தனு நடமாடுகிற பொழுது கங்கையினுடைய நினைவு வருகிறது. பார்த்தால் கொஞ்சம் கங்கையை பார்த்தான், நீரோட்டம் குறைவாக இருந்தது. கங்கையில் நீரோட்டம் குறைவா என்ன என்று பார்க்க வேண்டும் என்று அப்படியே நடந்தான். நடந்தால் கங்கையோரத்திலே ஒரு அழகான இளைஞன் கையிலே வில்லம்பு, அம்பினாலேயே அந்த தண்ணீருக்கு அணை கட்டி கொண்டிருந்தான்.
நடக்கக்கூடிய காரியமா? கட கட கடன்று Ambai போட்டு போட்டு அணை கட்டுகிறான். கங்கை நீரை தடுக்கிறான். இதை பார்த்த உடனே சந்தனுக்கு வியப்பு. இவ்வளவு பெரிய ஒரு வில்வித்தை வீரனாக இந்த இளைஞன் இருக்கிறானே என்று அவனை பார்த்தார். யாரப்பா நீ என்று கேட்டார். அவன் இளைஞன் அல்லவா? அவன் பார்த்தான், இவர் யார் என்னை கேட்பதென்று அவனுக்கு எண்ணம். இந்த இளம் வயசுல இப்படி தேவையில்லாத கொழுப்பு விஷயங்கள் வரும். நான் யாரா இருந்தா இவருக்கு என்ன, என்னை ஏன் இவர் கேட்பார் என்று நினைத்தான். இருந்த ஒரு அஸ்திரத்தை எடுத்தான். அதுக்கு மோகனாஸ்திரம் என்று பெயர், மயக்கத்தை உண்டு பண்ணுவது. கேள்வி கேட்ட சந்தனுவின் மேலே அந்த அஸ்திரத்தை போட்டு விட்டான். போட்ட உடனே அந்த மோகனாஸ்திரம் தந்த மயக்கத்தினாலே அப்படியே சந்தனு தொப்பென்று கீழே விழுந்தான். இதை பார்த்து கொண்டு கங்கை ஓடுகிறாள். கணவன் விழுந்து கிடக்கிறான், அம்பு போட்டவன் மகன். அவளுக்கு கணவன் விழுந்த உடனே துடித்து போய் கங்கை பழையபடி உருக்கொண்டு வெளியிலே வந்தாள். சந்தனுவை தூக்கி மடியிலே வைத்தாள். நீர் தெளித்து அவனை எழுப்பினாள். கண் திறந்து பார்க்கிறான், கங்கை நிற்கிறாள். சந்தனுவுக்கு ஆனந்தம் தாழவில்லை. அவள் மடியிலே கிடக்கிறான் இவன். கங்கையை கண்டு மகிழ்ந்தான். பெண்ணே வந்து விட்டாயா, உன்னை நோக்கி தவம் இருந்தேனே, என்னை நீயும் மறக்கவில்லையா, வந்து விட்டாயா என்று ரொம்ப அன்பு வார்த்தைகள் சொன்னான். இந்த இளைஞன் அற்புதமான ஒரு காரியம் செய்தான். யார் என்று கேட்டேன். என்மேலேயே அம்பு போட்டு விட்டான், இவன் யார் என்று கேட்டான். அப்பொழுதுதான் கங்கை சொன்னாள், சுவாமி, இது உங்கள் புத்திரன் தான் இவன். உங்கள் பிள்ளையை, எட்டாவது பிள்ளையை நான் எடுத்துச் சென்று வளர்த்து கொண்டு வந்து தருகிறேன் என்று சொன்னேனே, அந்த பிள்ளைதான் இவன். இவனுக்கு தேவ விரதன் என்று பெயர் வைத்திருக்கிறேன். பெரிய கெட்டிக்காரன், வசிட்டமா முனிவரிடம் அவன் பாடம் கற்றிருக்கிறான். அது மட்டுமல்ல, பலத்திலே மிக பெரியவராகிய பரசுராமரிடம் சென்று வில்வித்தைகள் முழுவதும் பயின்றவன் இவன். உங்கள் பிள்ளைக்கு செய்யக்கூடிய கடமை முழுவதும் நான் செய்துவிட்டேன். இனி இந்த பிள்ளையை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நான் போகிறேன் என்றால். சந்தனு கதறி அழுது பார்த்தான். பெண்ணே, இப்படி அழகான பிள்ளையை கொடுத்துவிட்டு நீ போகிறேன் என்று சொல்கிறாயே, நியாயமா என்று கேட்டான். சுவாமி, நான் போயே ஆக வேண்டும் என்று பிள்ளையை ஒப்படைத்துவிட்டு கங்கை போய்விட்டான். இப்பொழுது பிள்ளையை அழைத்து வருகிறான். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் கவலை. கங்கை போய்விட்டாள் என்ற கவலை ஒரு பக்கம் வருகிறது, பிள்ளை வந்து விட்டான் என்ற மகிழ்ச்சி ஒரு பக்கம் வருகிறது. இனி எனக்கு வாழ்க்கையிலே ஒரு துணை உண்டு என்று ஒரு தெம்பு வருகிறது. மைந்தனை கூட்டிக் கொண்டு வந்து அரண்மனையிலே இனிமையாக சந்தனு வாழத் தொடங்குகிறான். வாழ்க்கை ஓடுகிறது. ஒரு நாள் சந்தனு தன் தேரிலே ஏறி தேர்ப்பாகனோடு ஒரு வேட்டையாடுவது போல ஒரு பயணம் செய்கிறான். யமுனை நதிக்கரையிலே ஒரு நல்ல வாசனை வருகிறது. இந்த வாசனை எங்கு வருகிறது என்று தன்னுடைய தேர்ச்சாரதியை விட்டு பார்க்கிறான். அங்கே ஒரு பெண்ணிடம் இருந்து அந்த வாசனை வருகிறது. அவள் மேலே அவனுக்கு எல்லையற்ற காதல் உண்டாக, அந்த காதல் காரணமாக அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த பெண்ணினுடைய தந்தை அந்த ஆற்றிலே படகோட்டுகிற பரதவருடைய தலைவன். அந்த பரதவர் குல தலைவன் த அரசன் தன் மகளை திருமணம் செய்ய விரும்புகிறான் என்று கேட்டவுடன் உனக்கு நான் திருமணம் செய்வதானால் என்னுடைய மகள் வயிற்று பிள்ளைகளுக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, உடனே சந்தனுவுக்கு மனம் பதைத்தது. ஏன்? கங்கை கதை சொல்லி இருக்கிறாள். அட்டவசுக்களினுடைய கதை, பெண்ணின்பம் இல்லாமல் ஒருவன் இருக்கப் போகிறான் என்ற கதை தெரியும். குழப்பம் வந்துவிடும். எப்பவும் நான் சொல்றேன் பாருங்க, எல்லாரும் ஜாதக கட்டை கொண்டு சாத்து இந்த சோதரர்கள்ட்ட போகிறோம். என்னத்துக்கு போகிறோம்? ஜோதிடம் கேட்க போகிறோம். ஜோதிடம் அவர் ஏதாவது ஒன்று சொன்னால் ஒத்துக்கொண்டு வர்றோமா? உடனே என்ன பிராயச்சித்தம் சொல் என்று கேட்போம். ஜோதிடத்தில் இருக்கிறத மீற வேணும் என்ற ஆசையோடு தான் ஜோதிடம் கேட்கிறோம். நடக்கிறத தெரிஞ்சு கொண்டு அதுக்கு நாம அப்படியே உள்ள போறதுக்கு தயாராக இல்லை. இவனுக்கு அந்த கங்காதேவி சொல்லி இருந்தாள், இப்ப அதை காப்பாற்ற வேணும் தன் பிள்ளையை என்ற எண்ணமும் இந்த அரசனுடைய நெஞ்சத்திலே இருந்தது. இவன் கேட்ட உடனே ஆட்சியை என் பேர பிள்ளைகளுக்கு தான் தர வேண்டும் என்ற உடனே ஐயையோ தேவவிரதனுக்கு ஆபத்து வருமே என்று நினைத்தான். ஒன்றும் பேசவில்லை. தேரை எடு என்றான். நாங்க காரை எடு என்பது போல நேராக வீட்டுக்கு வந்து விட்டான். ஒருவருக்கும் என்ன நடந்தது என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த உள்ளத்துக்குள்ளே இருந்த அவனுடைய அந்த கிளர்ச்சி மறைக்க முடியவில்லை. பெரிய கொடுமை பாருங்கள். இந்த நமக்கு கெட்ட குணங்கள் பல உண்டு. இடையிடையே இப்படி தர்மன் நான் சொல்லுவேன், நீங்கள் கேட்டு தான் ஆக வேணும். நமக்கு உலகத்துக்குள்ளே பல தீய குணங்கள் உண்டு. அந்த தீய குணங்களுக்குள்ளே தலையாய குணம் ரெண்டு. அது நான் சொல்லவில்லை, நம் புலவர்கள் சொல்கிறார்கள். ஒன்று காமம், மற்றது கோபம். இந்த காமம் கோபம் என்கின்ற ரெண்டு குணம் மட்டும் நம்மை விட்டு சாகும் வரைக்கும் போகாது. போகிறதாக சொல்லிட்டான் என்றால் பொய் சொல்றான் என்று அர்த்தம். யாராவது எனக்கு இப்ப காமம் இல்லைன்னு சொன்னா பொய் சொல்றான் என்று அர்த்தம். எந்த வயசுல அது உண்டு. நான் முன்பு சொன்னேனோ என்னமோ தெரியல, என்னுடைய குருநாதர் மகா வித்வான், பெரிய வித்வான். அவருடைய எண்பது வயதிலே நான் போய் பாடம் கற்றேன். பாடம் கற்ற பிறகு எனக்கும் அவருக்கும் இடையிலே நெருக்கம் உண்டாயிற்று. அவருக்கு என் மேலே ரொம்ப அன்பு. அவர் எதையும் அறிவுபூர்வமாகத்தான் சிந்திப்பார். என்னுடைய ஆசிரியர் இலக்கண வித்தகர் நமசிவாய தேசிகர் என்று அவருக்கு பெயர். யாழ்ப்பாணத்திலே இருந்தார். பேரறிவாளி. நெருக்கம் உண்டான பிறகு ஒரு நாள் நான் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, அப்போ எனக்கு வயது முப்பதோ முப்பத்தஞ்சு, நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் தப்பாக நினைக்கப்படாது, நான் கேட்டேன், ஐயா இப்போ உங்களுக்கு காமம் இருக்கிறதா என்று கேட்டேன். வேற வாத்தியாராக இருந்தால் அண்டையோட சர்டிஃபிகேட் கிழிச்சிருப்பார். நானும் விளையாட்டுக்கு கிண்டலுக்கு கேட்க இல்லை, சீரியஸாக தான் கேட்டேன். ஏனென்றால் இந்த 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 உணர்ச்சி என்றைக்கு நம்மை விட்டு போக போகிறது? இந்த உணர்ச்சி எப்போ போகிறது? அப்போ வயது போனால் போயிடுமோ? அப்போ இவரை பார்த்து நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம்பினேன். உடனே இப்போ உங்கள் ஆராய்ச்சி, ஓஹா அப்போ இவரும் அப்படித்தானா என்று நினைக்கப்படாது. மனுஷன் என்றால் எல்லாரும் ஒன்று தான். அவனவன் தன் தரத்தை கூட்டிக் கொள்கிறானே தவிர வேறுபாட்டோடு ஒருவரும் பிறக்கவில்லை.
அப்ப என் ஆசிரியரிடம் நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு இப்ப காமம் உண்டா? அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகிவிட்டது, காமம் உண்டா என்றேன். அவர் எந்த கேள்வியையும் விளையாட்டாக எடுக்க மாட்டார். அதான் அவர், அது அவர்கிட்ட தான் நான் கேட்க முடியும், வேற யார்கிட்டையும் கேட்டால் போச்சு. அவர் உடனே பதில் சொல்ல இல்லை, கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கொண்டு இப்படியே இருந்தார். இருந்துட்டு சொன்னார், நீர் கேட்டது சரி, காமம் எனக்கு இப்போ உடம்பளவிலே இல்லை என்றார். இந்த பதிலினுடைய ஆழம் புரிகிறதா? காமம் எனக்கு இப்பொழுது உடம்பளவிலே இல்லை, என்ன அர்த்தம்? மனதளவிலே இன்னும் இருக்கிறது என்று அர்த்தம். இப்படி ஒரு கேள்வியை என்ன போல ஒருத்தன் தான் கேட்பான், இப்படி ஒரு பதிலை என் ஆசிரியர் போல ஒருத்தர் தான் சொல்லுவார். ரொம்ப வியந்தேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அதை சொல்லுகிறது எவ்வளவு துணிவு வேணும் பாருங்க. அவருடைய வயசு என்ன, அதை சொல்லுகிற அந்த தெளிவென்ன. இப்படியே சொன்னார், என் உடம்பளவிலே இல்லை என்றார். அதுக்கு மேலே நானும் கேள்வி கேட்கல, அவரும் அது நாகரிகமாக அந்த அளவில் நிறுத்திடுவான். சில பேர் அதில் வச்சு தான் கச்சேரி வாசிப்பான். நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அந்த உணர்ச்சி, இந்த காமம் கோபம் என்ற உணர்ச்சி இருக்கிறதே, ஒருவன் உயிர் போகும் வரைக்கும் அவனுடைய உடம்புக்குள்ளே இருக்கும். அதனாலே அந்த ரெண்டு குணத்துக்கும் உயிர்க்குணம் என்று பெயர். நம்ம பெரியவர்கள் சொல்லி உயிர்க்குணம் என்று பெயர். அரசனுக்கு நிர்வாகம் பற்றி சொல்லிக் கொடுக்கிற பொழுது எனக்கு ரொம்ப ஆசையா, Mahabharatam சொல்றேன் ஒரு முறைக்கு திருக்குறள் சொல்லவன், அதுதான் வாழ்க்கை நெறி. இவர் அடுத்த முறைக்கும் புக் பண்றாரோன்னு நினைக்காதீங்க. எனக்கு திருக்குறள் அப்படி, திருக்குறள் ஒரு நூல் போதும் நாங்கள் வாழ்வதற்கு. திருக்குறளிலே அரசனுக்கு சொல்கிற பொழுது அரசனை பற்றி சொன்ன உடனே குற்றம் கடிதல் என்று ஒரு அதிகாரம் வைத்தார். அந்த குற்றம் கடிதல் அதிகாரத்திலே என்ன செய்தி என்று கேட்டால், குற்றம் அரசன் அரசு அரசியல் நடத்த வேண்டும். அரசன் என்பது நிர்வாக தலைவன். அரசன் நினைக்காதீங்க, எந்த நிர்வாகத்துக்கும் தலைவன். அவனுக்கு அடுத்த அதிகாரம் வைக்கிறார் குற்றம் கடிதல். உடனே நாங்கள் என்ன நினைப்போம், நிர்வாக தலைவன் மற்றவர்களுடைய குற்றத்தை கடிவான் போல இருக்கிறது என்றுதான் நினைச்சு கொண்டு நானே படிக்க ஆரம்பித்தேன். திருவள்ளுவர் என்ன சொன்னார் தெரியுமோ? மற்றவர் குற்றம் கடிவதில்லை, நீ தலைவனாக இருக்க வேண்டுமானால் முதலிலே உன் குற்றம் கடிந்து கொள் என்றார். நீ குற்றம் இல்லாதவனாக இருந்தால்தான் மற்றவர்களுடைய குற்றத்தை கண்டிக்க முடியும். நீ குற்றம் உள்ளவனாக இருந்து கொண்டு மற்றவருடைய குன்றத்தை குற்றத்தை கண்டித்தால் அவர்கள் உள்ளுக்கு நையாண்டி பண்ணி சிரிப்பார்கள். ஆகவே உன் குற்றத்தை நீ நீக்க வேண்டும். தலைவனாக இருக்கிறவன் எந்த துறையிலே எந்த நிர்வாகத்திலே தலைவனாக இருந்தாலும் தன் குற்றத்தை நீக்க வேண்டும். ஒன்பது குறள் சொன்னார். நான் திருவள்ளுவரை ரொம்ப வியக்கிற இடம் இதுதான். ஒன்பது குறள்ல அதை சொன்னார், குற்றம் கடிக்க வேணும், இன்ன என்ன குற்றத்தை நீக்கி நீக்குன்னு சொல்லிட்டு பத்தாவது குறள்ல அந்த நிர்வாக தலைவனை இங்கே கிட்டையில வாடான்னு கூப்பிட்டார் திருவள்ளுவர். இங்கே கிட்டையில வாடா, பொதுவாக சொல்றதெல்லாம் சொல்லிட்டு உனக்கு தனியாக ஒன்று சொல்ல வேணும். நான் கண்ணில் இருந்து பார்த்த மாதிரி சொல்லுவேன், நீங்கள் நம்பி கேட்க வேண்டியதுதான் உங்கள் விதி. உனக்கு தனியாக ஒன்று சொல்ல வேணும்னு அந்த தலைவனை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னார், இதை மட்டும் நல்லா மனதில் வச்சுக்கொள், குற்றங்கள் எல்லாவற்றையும் நீக்கிவிடு. ஆனால் காமம் கோபம் என்கின்ற குற்றங்களை முற்ற நீக்க முடியாது.
எவனுக்கும் நீங்காது. அது துறவியாகட்டும் ஞானியாகட்டும் காமம் கோபம் என்பது அடங்கி கிடக்குமே தவிர நீங்காது. அது உயிர்க்குணம், உயிரோடு வருவது. மற்ற குற்றங்கள் வெளியிலே இருந்து உள்ளே வருபவை, இந்த குற்றங்கள் உள்ளே இருந்து வெளியே போபவை. ஆகவே காமம் கோபமாகிய குற்றம் நீங்காது. திருவள்ளுவரே சொன்னார், என்ன சொன்னார்? இங்க வா, அது முழுசா நீக்க முடியாதுடா, நான் நீக்கு நீக்குன்னு சொல்லிட்டது சரி, தப்பித்தவறி அந்த வீக் பாயிண்ட் உன்னிட்ட இருக்கா? காமம் கோபம் என்ற அந்த பலவீனங்கள் உன்னிட்ட இருக்குதா? நீக்க முடியாட்டி மற்றவர்களுக்கு தெரியாமையாவது அதை வச்சு கொள்ளுண்டார். இதை எவன் சொல்லுவான்? தர்மம் சொல்லுகிறவன். உன்னால முழுசா நீக்க முடியவில்லையா, மற்றவர்களுக்கு தெரியாமையாவது அதை பாதுகாத்துக்கொள். ஏனென்றால் அந்த பலவீனம் உனக்கு இருப்பது தெரிந்தால் எதிரிகள் அந்த பலவீனத்தின் வழி உள்நுழைவார்கள் என்றார் திருவள்ளுவர். நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த குற்றங்கள் மனித உயிருக்குள்ளே புதைந்து கிடப்பவை. இப்போ அந்த பெண்ணை கண்டதும் சந்தனுவுக்கு அது தூண்டப்பட்டு விட்டது. முற்றாக அவனாலே மறைக்க முடியவில்லை. அரண்மனைக்கு வந்து விட்டான். அதை அந்த பேச்சை யாரிடமும் சொல்லவில்லை, ஒன்றும் எடுக்கவில்லை. ஆனால் உள்ளே அந்த காமவேதனை தகிக்க தகிக்க பேசாமல் தனியே போயிருந்தான், படுத்திருந்தான், உண்ணவில்லை, உணரவில்லை. சுகபோகங்கள் ஒன்றும் அவனுக்கு சுகபோகங்களாக இல்லை. மயங்கி கிடந்த அவனை எல்லோரும் பார்த்தார்கள். இவேன் அரசர் இப்படி இருக்கிறார் என்று தெரியவில்லை. மைந்தனிடம் போய் சொன்னார்கள், தேவவிரதனிடம், உங்க அப்பா இப்ப கொஞ்ச நாளா நல்ல மூட்டிலேயே இல்லை, வழக்கமா இது மாறித்தான் நடக்கும். அப்பாவுக்கு போய் சொல்ல வேணும், உங்க பிள்ளை இப்ப கொஞ்ச நாளா சரியாவே இல்லை என்றால் அப்பாவுக்கு புரிய வேணும். இது சில அப்பா அம்மாருக்கு புரியுதே இல்லை, பிள்ளையே வந்து சொல்லுவான், அப்பா எனக்கு ஸ்கூட்டர் வாங்கி தந்தீங்கப்பா, நன்றி. இந்த சீட் பின்னுக்கு ஏன் வச்சிருக்கான்ப்பா, எனக்கு அது தெரியவே இல்லைன்னுவான். இந்த பின் சீட்டை தட்டி காட்டி. இந்த அப்பா மக்க என்ன தெரியுமா சொல்லும், அவசரத்துக்கு என்ன கூட்டிட்டு போறதுக்கு தான்டா வச்சிருக்கிறான்னு. அப்படி இருக்கக்கூடாது, உணர்விலே தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வழக்கமாக பிள்ளைகளுடைய உணர்வைத்தான் தந்தை புரிந்து கொள்வான். இப்போ தந்தையை பற்றி சொன்ன உடனே பிள்ளை இந்த தேவவிரதன் இருக்கிறானே தெய்வ பிள்ளை அல்லவா, அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறது. பார்த்தான், அப்பா சாப்பிடுகிறார் இல்லை, நல்லபடி தூங்குகிறார் இல்லை, ஏதோ பிரச்சனை இருக்கிற என்று தெரிந்து கொண்டான். அப்பாவிட்ட போய் கேட்க இல்லை. ஒரு பிள்ளை கேட்க முடியுமா? நாகரிகமா? என்ன நடந்தது என்று தேர்க்காரனை சாரதியை விசாரிச்சா தெரியும் என்று இவனுக்கு தெரியும். இவனும் நிர்வாகத்தில் வந்தவன் தானே. டிரைவரை கூப்பிட்டான், இங்க வா, அப்பா கொஞ்ச நாளாவே நல்லா இல்லை, உனக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கு, என்ன நடந்தது சொல்லு என்றான். இளவரசன் கேட்க கேட்க சொல்லாம விட முடியுமோ? சொல்லாம விட்டா அவன் போஸ்ட்டுக்கு வந்தவனே இவன் போஸ்ட் போயிடும். இவன் சொன்னான், இளவரசே ஒரு பிரச்சனை நடந்தது உண்மை. என்னப்பா என்ன பிரச்சனை நடந்தது? ஒன்றுமில்லை, ஒரு நாள் யமுனைக்கரையிலே அப்பாவை அழைத்து கொண்டு போனேன். அங்கே ஒரு வாசனை வந்தது, பரிமள வாசனை வந்தது. இந்த வாசனை யாருடையது என்று பார்க்க சொன்னார். போனேன், அங்கே ஒரு அழகான பெண் இருந்தாள். யமுனைக்கரையிலே ஒரு பெண் இருந்தால் அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று உங்கள் அப்பா விரும்பினார், செய்ய வேண்டியது தானே என்றான் பைந்தன். இப்படி பிள்ளை யாருக்கு வாய்க்கும்?
பல பேர் ஏக்க பெருமூச்சு விடுவது தெரிகிறது. அதுல ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை இளவரசே. நான் போய் கேட்டேன், அந்த பரத அவன் யார் என்று விசாரித்தேன். பரதவ குல தலைவனுடைய மகள் என்று தெரிந்தது. அங்கே போய் விசாரித்த உடனே அங்கே இருந்த அவன் சொன்ன அந்த பரதவகுல தலைவனை கேட்டேன், உன் பெண்ணை எங்கள் அரசருக்கு கட்டி கொடுக்கிறாயா என்று கேட்டேன். அவன் ஒரு நிபந்தனை விதித்தான். உனக்கு உங்கள் அரசருக்கு ஏற்கனவே ஒரு பிள்ளை இருக்கிறார், ஆட்சி பொறுப்பு அவனுக்குத்தானே போகும், என் மகளுடைய வயிற்றிலே பிறக்கிற பிள்ளைகள் அனாதைகளாக நிற்பார்களே, ஆகவே என் மகள் வயிற்று பிள்ளைகளுக்கு ஆட்சியை கொடுக்க உங்கள் அரசர் சம்மதித்தால் பெண்ணை கொடுக்கிறேன் என்று சொன்னான். உடனே அரசர் தேரிலே திரும்பி வந்து விட்டார். அவருக்கு அந்த நிபந்தனைக்கு ஒத்துப்போகவும் முடியவில்லை, உங்களுக்கு துரோகம் செய்யவும் முடியவில்லை, இங்கே வந்து அவளை மறக்கவும் முடியவில்லை. இதுதான் உங்கள் அப்பாவுக்கான இப்பொழுது பிரச்சனை என்று அவன் தேர்ச்சாரதி சொல்லிவிட்டு போய்விட்டான். இவர் என்ன செய்தார், கங்கை மகன், இந்த கிழட்டு வயசுல அவருக்கு இதெல்லாம் தேடுதா, யாரை கூப்பிட்டு இவருக்கு மருந்து வைக்கலாம் என்று நினைப்பான் இப்பத்த பிள்ளை. அவன் என்ன செய்தான், அந்த சாரதியே கூப்பிட்டான், தேரை ஏடு. இவன் ஏறினான், தேரை கொண்டு போ, அப்பா எங்கே போனாரோ அங்கே கொண்டு போ. இவன் வயது அதுகளையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வயசு. இந்த இலக்கியங்களிலே பார்க்கிற பொழுது நல்ல தந்தையர்களையும் பார்க்கிறோம், நல்ல பிள்ளைகளையும் பார்க்கிறோம். ராவணன் சீதையை கொண்டு வந்து வைக்கிறான், அனுபவிக்க வேண்டிய இந்திரசித்து அப்பாவுக்காக போராடினான். அரக்கர் குலம்தான். ஆனாலும் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, அந்த பிள்ளை என்ன சொல்லியிருக்கணும், அப்பா நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல நீ இதுக்கு ஆசைப்படுகிறாயே, நான் உனக்கு எதிராக நானே சூழ்ச்சி பண்ணுவேன் என்று சொல்ல வேண்டாமா, உயிரை கொடுத்து போராடினான். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. உயர் பண்புகள் இளைய இளையோரிடமும் இருக்கும், முதியோரிடமும் இருக்கும். இந்த பிள்ளை நேரா தேரை எடுத்துக்கொண்டு போகின்றான். அந்த பரதவர் குல தலைவனிடம் போனான். உனக்கு என்ன பிரச்சனை, உன் மகளை அப்பாவுக்கு கொடுக்க வேண்டியது தானே, நான் உங்க சாரதிகிட்டேயே விஷயமெல்லாம் சொல்லிட்டேன், அது சாத்தியப்படாது. ஏன் சாத்தியப்படாது? உங்களுக்கு ஆட்சி பெற போறது நாளைக்கு என் பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு கீழே அலட்சியப்படுத்துவீர்கள், அவர்கள் இருந்து பிச்சை வாங்குவதா? கொடுக்க மாட்டேன். உடனே இந்த தேவவிரதன் சொன்னான், நீ அதை பற்றி கவலைப்படாதே, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா, உனக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன், ஆட்சி நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உன் பிள்ளைகளுக்குத்தான் ஆட்சியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உன் பிள்ளைகளுக்குத்தான் ஆட்சி, நான் நம்பிக்கையாக சொல்கிறேன், என் மேலே நம்பிக்கை இருந்தால் ஏற்றுக்கொள், அல்லது எங்கே சத்தியம் பண்ண வேண்டும் என்று கேள், சத்தியம் பண்ணி கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள். அந்த காலத்திலே சத்தியம் என்ற வார்த்தையை விளையாட்டாக யாருமே பயன்படுத்த மாட்டார்கள். பயன்படுத்துகிறவனை சமூகம் ஒரு மனிதனாகவே ஏற்றுக்கொள்ளக்கூட ஏற்றுக்கொள்ளாது. இன்றைக்கு சத்தியம் என்ற வார்த்தை சும்மா ரொம்ப இந்த கடலைப்பொறி மாதிரி ஆயிட்டுது. எதுக்கும் எதுலையும் சத்தியம் பண்ணி எப்பவும் மீறிடுறான். அதனாலே சத்தியம் என்ற வார்த்தைக்கே இன்றைக்கு மதிப்பில்லை. இப்போ இவன் சொன்னான், எதுலையும் நான் சத்தியம் பண்ணி தரேன், நீ நம்பலாம், நான் ஆட்சியை ஒரு காலமும் ஏற்க மாட்டேன், உன் மகள் வயிற்று பேரர்களுக்கு தான் ஆட்சி உரிமை, நீ நம்பு.
இவன் விடையில்லை. இவன் சொன்னான், அரசனே, நீ பெரிய ஆள், நான் சாதாரண படகோட்டி இந்த பரதகுலத்திலே வந்தவன், எனக்கு இந்த சின்னத்தனமான ஆசையெல்லாம் வந்தது. நீ பெரியவன், கங்கை புத்திரன், காங்கேயன், அதனாலே இப்படி ஒரு பெரிய வார்த்தையை தந்து விட்டாய். உன் வார்த்தையை நான் சந்தேகப்படுவேனா? இவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னாயே, என் வயிற்று பேரர்களுக்கு தான் ஆட்சி என்று சொன்னாயே, அதற்கு மேலே நான் சந்தேகப்படுவேனா? உன் மேலே எனக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை, உன் வார்த்தையை அப்படியே நம்புகிறேன். ஆனால் ஒரு பிரச்சனை. இவ்வளவும் சொல்லிட்டு சொன்ன, ஆனா ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? நீ சொன்ன வார்த்தை நிஜமாகும், நான் நம்புகிறேன். நாளைக்கு என் வயிற்று பிள்ளைகளுக்கு நீ ஆட்சியை கொடுத்து விடுவாய். ஆனால் நாளைக்கு நீ இளைஞனாகி இளைஞனாக இருக்கிறாய், உனக்கு ஒரு திருமணம் நடக்கும், உனக்கு குழந்தைகள் பிறக்கும். அந்த குழந்தைகள் ஒரு காலத்திலே இது என் அப்பாவுக்கு வர வேண்டிய ஆட்சியை இந்த செம்படவன் ஏற்றுக்கொண்டான், பறித்து கொண்டான் என்று தெரிந்து கோபப்பட்டு என் பேரர்களை கொன்று விடுவார்களே, நான் என்ன செய்வேன் என்றான். அவன் கேள்வி நியாயமானதா இல்லையா? நாளைக்கு உன் வயிற்றிலே நீ திருமணமாகி உனக்கு குழந்தைகள் பிறக்கிற பொழுது அந்த குழந்தைகள் எல்லாம் இது என் அப்பாவுக்கு வர வேண்டிய ஆட்சியை ஒரு பெண்ணை காட்டி இவன் மயக்கி தான் வாங்கி கொண்டானே, இவர்களுக்கு ஆட்சி என்று அவர்கள் கோபித்தால் என் பிள்ளைகள், என் பேரப்பிள்ளைகள் இறந்து போய் விடுவார்களே, நான் என்ன செய்வேன் என்றான். தேவவிரதன் யோசித்தான். அவன் கேள்வி நியாயமானது. உடனே பகிரங்கமாக தேரிலே இருந்து இறங்கினான். முப்பத்தோ முக்கோடி தேவர்கள் சாட்சியாக, அக்கினி சாட்சியாக, நான் வணங்குகிற குலதெய்வம் சாட்சியாக, எங்கள் குலமுதல்வன் சந்திரன் சாட்சியாக நான் உனக்கு சத்தியம் பண்ணி தருகிறேன். ஆட்சியை ஏற்பது மட்டுமல்ல, நான் இந்த பிறவியிலே பெண்ணின்பத்தை ஒரு காலமும் அனுபவிக்க மாட்டேன், திருமணம் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் பண்ணினான். ஒரு இளைஞன், ஒரு வீரன், ஒரு பெரிய வீரியம் மிக்கவன், கங்கை புதல்வன் இப்படி சத்தியம் பண்ணின உடனே தேவர்களே நடுங்கி போனார்கள். ஒரு நான் சொல்றேன் பாருங்க, இளமையிலே இளமையை துறப்பதுதான் கடினம். முதுமையிலே அதுவா நம்ம துறந்துடும், அதுவா துறந்துடும். ஒரு எண்ணம் வருது, அது சொல்லலாமா வேண்டாமான்னு நினைக்கிறேன். ஒரு முறை ஒரு பெரியவரை சந்தித்தேன், சொல்லிடுவோம் என்ன தப்பு. ஒரு பெரியவரை சந்தித்தேன். காந்தி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தன் மனைவியை தீண்டுவதில்லை என்று இருந்துவிட்டார். ஆனால் இல்லறம் நடத்தினார், மனைவியை தீண்டுவதில்லை என்று இருந்துவிட்டார். இந்த கதையை நான் படிச்சிருந்தேன். ஒரு எங்கள் ஊரில் ஒரு பெரியவர், அவருக்கு நான் இந்த க அந்த கதை அவரை நான் சந்திக்கிற பொழுது அவருக்கு தொண்ணூற்றி அஞ்சு வயசு, திடகாத்திரமாக இருந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நேற்று தான் ஒரு புஸ்தகம் படித்தேன், என்ன என்று கேட்டார். காந்தி தன் மனைவியை தீண்டுவதில்லை என்று இல்லறத்திலேயே பிரம்மச்சாரியம் கடைபிடித்தார் என்று நான் கேள்விப்பட்டேன் ஐயா, ஆச்சரியப்பட்டேன் என்று சொன்னேன். ஒரு உரையாடல்லே அவர் சொன்னார், அதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது தம்பி, நானும் அப்படித்தான் என்றார். என்னையா சொல்கிறீர்கள், நீங்களும் அப்படியா என்றேன். இந்த புஸ்தகத்தை நானும் வாசித்தேன், அன்றையிலிருந்து நானும் அப்படித்தான் இருக்கிறேன் என்றேன். எப்போ வாசிங்கன்னு கேட்டேன். தொண்ணூத்தஞ்சு வயசு அவருக்கு. இப்போ மூணு வருஷத்துக்கு முதல் தான் வாச்சேன் என்றார்.
இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரையும் அவர் சந்தோஷமா இருந்திருக்கிறார். அவர் இதை தன்னோட ஒப்பிட்டு சொல்றார். இளமையிலே இருந்தவனாகிய தேவவிரதன் சத்தியம் பண்ணினான். தேவர்கள் வியந்தார்கள், வானுலகம் வியந்தது. இவ்வளவு கடுமையான சத்தியத்தை பண்ணிய உன்னை இந்த உலகம் இனிமேல் பீஷ்மர் என்று அழைக்கட்டும் என்று அசரீதி எழுந்தது. கங்கை மைந்தன் பிறந்து விட்டான்.